கண்கண்ட தெய்வமே ஆத்தா, நீயா மனித ரூபத்துல ஊருக்குள்ள திரியிற.
ஏண்டா இதெல்லாம் ஒரு பெரிய மனுஷியாடா பஞ்சாயத்து தூக்கிட்டு வந்திருக்கீங்க? ஏண்டா டேய்.
விக்கிரவாண்டி சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடும் பாமக வேட்பாளர் சி. அன்புமணியை ஆதரித்து அன்புமணி ராமதாஸின் மகள் சங்கமித்ரா வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார்.
அது யார்? நம்ம செக்யூரிட்டி. பிச்சைக்காரனுக்கு செக்யூரிட்டி பிச்சைக்காரன். யூனிஃபார்ம் ரொம்ப பிரமாதம்.
சிறுவாலை பகுதிகளில் வீடு வீடாக சென்று துண்டு பிரசுரம் வழங்கி வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார்.
அப்படியே நாலு தெருவுக்கு போ, எல்லாம் நிறைய சோறு விழும்.
வேற கட்சி ஆட்கள்லாம் வந்து இந்த மாதிரி அவங்களெல்லாம் தனியா கூட்டிட்டு போய் அடைச்சு வச்சுட்டாங்க அப்படின்றாங்க. எந்த அளவுக்குன்னு தெரியல.
தெரியலன்னா செருப்பாலே அடிப்பண்டா. ஏண்டா கொட்டாம்படை புட்டு வந்திருக்கேன், பைத்தியம் புடிச்ச நாயே.
என்ன ஒரு சந்தோஷம்னா அந்த அளவுக்கு பயம் இருக்குது. இவங்க வந்து என்னடா ஒருவேளை ஜெயிச்சிட போறாங்களோ.
யார் நீயா? அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
நம்ம ஜெயிக்க மாட்டோமோ, நம்ம தோத்துருவோமோன்ட்டு அந்த பயத்தை கொடுக்கறதே வந்து ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு. நான் வரேன்ட்டுலாம் போய் இதெல்லாம் பண்ற மீன் எதுக்கு பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல.
போய் சாம்பார் சோறு தின்னு போ.
கண்டிப்பா கேட்போம். மக்கள்கிட்ட இந்த பிரச்சனையெல்லாம் எடுத்து சொல்லி அவங்களுக்கு புரியணும், அவங்களுக்கு புரிய வைப்போம்.
ஆணியா புடுங்க வேணாம், வாங்கடா.
உங்களை பார்த்ததில் மிகுந்த மகிழ்ச்சி.
பேசாம போறியா? வாய்க்குள்ள கத்தி அப்படி சுத்தவா?
விக்கிரவாண்டினா அது எப்பேற்பட்ட தியாகம் செய்த ஊர் தெரியுமா எல்லாருக்கும்?
நீ என்னடா சொல்றது, எங்களுக்கு தெரியும்.
ஐயா வந்து அந்த அம்மா எல்லாம் ஓட்டு கேட்டாங்க, ஐயா வேற ஓட்டு கேட்டாரு. ஐயாக்கு ஒரு நாள் ஓட்டு போட்டுருவோம், அவங்க கொடுத்தாங்க, அவங்களுக்கு ஒரு 2 ஓட்டு போட்டோம்னு குடும்பத்துல ஓட்டை பிரிச்சு போடுவீங்களா?
அதையும் பிரிக்கிறிய?
ஓட்டை பிரிச்சு போடுவீங்களா? நீங்க போடுற ஓட்டு ஒவ்வொரு வீடு பிரிச்சு போடுற ஒவ்வொரு ஓட்டும் அவங்க ஜெயிக்கிறாங்க.
அங்கதான்டா இருக்கு இந்த ஸ்டைல் பாண்டியோட ட்விஸ்ட்.
சொல்லுங்க, என்ன பதிலே வரமாட்டேங்குது? பதில் இவங்க போடுற பதில பாதி பதில் வரமாட்டேங்குது.
ஏண்டா இந்த ஊரு இன்னமுமா நம்மள நம்பிக்கிட்டு இருக்கு? அது அவனுங்க வீதி.
இப்போ நான் மறக்க மாட்டீங்க மாம்பழத்துக்கு ஓட்டு போறதுக்கு. மாம்பழம் தெரியும்ல உங்களுக்கு, பாத்திருக்கீங்கல்ல?
தெரியாது.
நீ தெரிஞ்சாலும் தெரியாம இருப்ப.
இத காசுக்காக ஓட்டுகளை விற்கும் விக்கிரவாண்டியா? இல்ல இல்ல, காசுக்காக ஓட்டுகளை விற்கும் விக்கிரவாண்டியா இது?
ஏன் நீ டென்ஷன் ஆகுற? இருக்கிற 4-5 கம்பி உளுந்துற போகுது. சில்றா.
இல்ல, சமூக அநீதி எதிர்த்து போகும் அந்த விக்கிரவாண்டி. ஓட்டுக்கு காசுக்கு ஓட்ட விக்கிரவாண்டி கிடையாது. இல்ல, காசுக்கு ஓட்ட விக்கிரவாண்டியா இது?
தெரு பொறுக்கி நாய் வந்து அட்வைஸ் பண்ணுது.
கிடையாது. எதுக்கு? நம்ம சமூக நீதிக்காக போராடும் ஜெயிக்கிற விக்கிரவாண்டி. ஓகேவா?
ஓகே.
நமது சின்னம், நமது சின்னம்.
சரி, ரவுண்டுல நீ அவங்கள குத்தண்ணா கை கால் ஊந்து நீ அடங்கல.
வெற்றி பெற்று வெற்றியோடு நீ திரும்பி என்னுடைய சன்னதிக்கு வந்து நீ பூஜை செய்ய வேண்டும் தாயே. உன்னுடைய கனி வெற்றி பெற்று விட்டது தாயே.
மூளை கோளாறு உள்ளவன் லூசு பையன், லூசு பயலா.
உன்னுடைய வெற்றி நிச்சயமாக நடைபெறும். உன்னுடைய மக்கள் ஏற்றுக்கொண்டு விட்டார்கள்.
அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.